Hi friends, welcome to Yashikar. இப்போ நம்ம விஜய் டிவியில் ஒரு Big Time change வந்து வரப்போகுது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம், இது அன்அஃபிஷியல் தான். அஃபிஷியலான அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அஃபிஷியலான அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அன்அஃபிஷியலாக இப்போதைக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா, January 17, 18, 19 and 20 இந்த 4 டேஸ் வந்து நம்மளோட பொன்னி சீரியல் இருக்கு இல்லையா, 2:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பொன்னி சீரியல் வந்து 2:30லேருந்து 3:30 வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதே போல் நம்மளோட ஈவினிங் ஸ்லாட்டில் சிறகடிக்க ஆசை 9 o'clock வந்து ஓடிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சூப்பராக போயிட்டுருக்கு சீரியல். இந்த சீரியல் வந்து January 17, 18, 19 3 நாளைக்கு வந்து 9 to 10 o'clock வந்து 1 hour telecast ஆக போகுது. இந்த ரெண்டு சீரியலும் 1 மணி நேரம் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகுமா, குக் வித் கோமாளி வர வரைக்கும் கண்டினியூ ஆகுமா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. உடனே லான்ச் பண்ணுவாங்களா குக் வித் கோமாளி அப்படின்ட்டும் தெரியலை. பிக் பாஸ் முடிஞ்ச கையோட இந்த 3 டேஸ் வந்து சிறகடிக்க ஆசையும் 4 டேஸ் பொன்னி சீரியலும் 1 மணி நேரம் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ஓடிட்டுருக்க நீ நான் காதல் அந்த சீரியல் வந்து வர 17th 10 மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. டைம் சேஞ்ச் வந்து ப்ரைம் டைம் கொடுத்துருக்காங்க, ஆனால் 10 o'clock கொடுத்துருக்காங்க. இது ரசிகர்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் சீரியல் 10 o'clockல நல்லா டிஆர்பி வந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு டைமிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதர் லாங்குவேஜஸில் சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல் தமிழ்லையும் நல்லா ஓடி இருக்கு டப்பிங்கில். அதே மாதிரி இந்த சீரியலும் சூப்பராக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி நல்ல டிஆர்பி வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் சேஞ்ச் அஃபிஷியலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள் இந்த டைம் சேஞ்சை பற்றி.